Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் வருத்தம் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் பிடித்து இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். எல்லாம் தவறாக நடக்கிறது என்று என்ன செய்வது என்று நினைக்காதே. நிதானமாக யோசித்து செயல்படும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதை நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனம் செய்வா செய்தார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் வளர்ச்சி அடைந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய். நான் இருக்கின்றேன். கோபம் வேண்டாம். என்னுடைய ஆசீர்வாதங்களுடன் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அனைத்து இடர்பாடுகளும் நீங்கும். சகல சௌபாக்கியங்களையும் உண்டாகும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் கூட தான் இருக்கின்றேன். தான் எடுக்கும் முடிவு நல்லதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ இருக்கும் இடத்தில் அறையின் உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்வாய். நிச்சயமாக சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். உன் கண்கள் எல்லாம் சிவந்து போய்விட்டது. உன் மனமானது வேதனையில் வாடி உள்ளதா? நீ என்னத்தான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? கஷ்டம் வந்தால் அழுவதும் நியாயமா? அது எப்படி தீர்ப்பது என்று தானே பார்க்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அழுதால் என்ன மாற்ற முடியும்? நான் உனக்கு எப்பொழுதும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். அழுதால் எதுவும் மாறப்போவது கிடையாது. அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியும். உனக்கு தெரியும். சற்று யோசி. நீ அழுதாய் மனபாரம் குறையுமா? இல்லை மனக்கவலைதான் குறையுமா? எதுவுமே குறையாது. கவலைக்கு நான் ஒரு மருந்தாக ஒன்றை சொல்கிறேன். நீ இன்றைக்கு செல்லும் வேளையில் நிச்சயமாக உனக்கு சாதகமாக அமைத்து தருகிறேன். நானே வந்து முன் நின்று உனக்கான வேலையை செய்து தருகின்றேன். இந்த வேலையா உன் பொருளாதாரம் நிச்சயமாக உயரும் என்பதை நான் சத்தியமாக செய்து தருகின்றேன். உன்னுடைய மனதில் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அடியுடன் விலகும். வாழ்க்கையில் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் தைரியத்தை மட்டும் கைவிட்டு விடாதே. எதற்கும் துணிந்து நின்ற நம்பிக்கையுடன் செயல்படு. இந்த சாயப்பா இருக்கின்றார் என்று செயல்படு. உனக்கு முதலில் உன் கண்ணீரை எண்ணி பயப்படாதே. எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ அழுவது எனக்கு பிடிக்காது. நான் சொல்வதை நம்ப எப்பொழுதும் சந்தோஷமாக. உனக்கென்ன கவலை? உன்னுடைய வாழ்க்கையை சுமப்பதை நான் தானே. உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படும் முழு உரிமையும் என்னிடம்தான் உள்ளது. நீ எதற்கும் கவலைப்படாதே. சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.